ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில், இன்று கார்த்திகை வெள்ளியில் இதை நீ கேட்டுவிட்டால் நூறு நிமிடத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். நாம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகன் தருவதை தட்டிவிடாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை இந்த முருகப்பெருமான் நான் களைந்து விட்டேன். இனி உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எவ்வளவு அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய் முருகா முருகா என்று. என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய் எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே கிடைக்கும்படியாக இந்த நல்லதொரு நாளில் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறேன். உன் நம்பிக்கை ஜெயிக்கும், நிச்சயமாக அதை இந்த நாளில் நீ காண்பாய் என் செல்லமே. ஆலயத்துக்கு செல்வதும் என்னை தரிசிப்பதும் ஆன்மீகமல்ல. அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல், பிறரை ஏமாற்றி பிழைக்காமல், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழும் வாழ்க்கைதான் உண்மையான ஆன்மீகமாகும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவு நல்லதொரு சந்தர்ப்பங்களையும் தரும். புரிந்ததா என் செல்லமே? இழந்ததையே நினைத்து கவலைப்படாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழப்பழகு. ஒவ்வொரு நொடியையும் சிந்தித்து செயல்படு. வெற்றி உனக்காகும் என் செல்லமே. எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளை வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளையும் அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. நிச்சயமாக வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும் என் செல்லமே. நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கின்றன. அதில் மட்டும் கவனம் செலுத்து என் செல்லமே. மீண்டும் மாயைகளின் பின்னால் மட்டும் சென்று விடாதே. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேச ஆவலாக இருக்கின்றேன். உன்னை நடுவே கைவிடுவதற்காகவா இதுவரை உன்னை கூட்டி வந்தேன்? இவ்வளவு நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமை காத்தாய். இன்னும் சில காலம் மட்டும் பொறுத்துக்கொள்.
என்னை நம்பு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நான் அப்படியே உன்னை விட்டுவிட மாட்டேன். நிச்சயமாக உன்னால் எதுவும் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியாய் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் வழிவிட்டு தானாக விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலைமையான மகிழ்ச்சியில் திளைத்திருப்பாய் என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கவலைகளுக்கு எல்லாம் முடிவாக இருக்கட்டும். நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உனக்காக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் வெற்றிக்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி உனக்கு உதவி செய்து உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றங்களை நிகழ வைக்கப் போகிறேன். இந்த நல்லதொரு வெள்ளிக்கிழமை விடியலில் நீ உன்னை நல்ல நிலைமைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆம் செல்லமே, உன் மனம் எதையெல்லாம் விரும்புகின்றதோ அதையே அடைவாய். ஏன், உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பழி போல விலகி வைப்பேன். உனக்கு மிகப்பெரிய அளவு உதவி கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். உன் வாழ்வில் இனி என்றும் சந்தோஷம் மட்டும்தான். உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய் என் செல்லமே. உன் மனம் விரும்பும் நல்லதொரு மங்களகரமான செய்தியோடு நிச்சயமாக உன் இல்லத்தில் அடுத்தடுத்து நல்லதொரு நிகழ்வினை நடத்தி காட்டுவேன். உன் கர்ம வினையை அழித்து உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. உனக்கு அள்ளித்தர உன் தந்தை நான் இருக்கும்போது யாருக்கும் பயந்தும் வாழாதே, யாருக்கும் அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கானது நிச்சயமாக உன் கைகளில் சேர்ப்பேன். உன்னை நான் கைவிட வேணாம். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டுமே நீ சொல்லிப்பாரேன். எனக்கென்ன கவலை வந்துவிடும் என்று மட்டும் சொல்லிப்பார். பயங்கள், உன்னிடத்தில் உள்ள பயம் போய் நிச்சயமாக அந்த இடத்தில் தைரியம் பிறக்கும், கிடைக்கும். மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள். ஆம் செல்லமே, நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய்.
உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்கக்கூட முடியாது. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். உனது பிரச்சனைகளை எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகள் காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நிச்சயமாக அடைக்கலம் தரும் மரமாய்தான் வளர்ந்து நிற்பாய் என் செல்லமே. நீ எதையெல்லாம் தேடி ஓடுகின்றாயோ இதோ அது உன்னை தேடி வரப்போகிறது. நீ கனவென்று எண்ணிய வாழ்க்கை நினைவாகப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு நல்லது நல்லதொரு விதமாக நடக்கப் போகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவர் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நல்லதொரு நிகழ்வுகள், மங்களகரமான நல்லதொரு நிகழ்வுகள் உன்னை சேர்ந்து உன்னை தேடி வரும். நிச்சயமாக நல்ல செய்தியும் உன்னை சேர்ந்து வரும் என் செல்லமே. நீ வேண்டியதை நான் உனக்கு வாரி வழங்கும் நல்ல நேரம் வந்துவிட்டது. கையேந்திய வரத்தை இந்த முருகப்பெருமான் உனக்கு தரப்போகிறேன். ஏன் நடக்கவே நடக்காது என்று நினைத்தது எல்லாம் கைகூடி வரப்போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே, நீ விரும்பிய மன வாழ்க்கை அமையப் போகிறது. எந்த கெட்டதும் கெடுதலும் உனக்கு நடக்காது. ஏன் நோயால் பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் எழச் செய்கிறேன். உன் முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. யாருமே துணையாக இல்லை என்று மட்டும் நீ சொல்லிவிடக்கூடாது. உன்னை காப்பாற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை முருகா, முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றி வைத்து முழு மனதுடன் இந்த முருகப்பெருமான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.